அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று நாம் பார்க்க இருப்பது எளிய எபித்திலியம். எபித்திலியத்தில் வகைப்பாடு பார்த்தோம் லாஸ்ட் கிளாஸு. எளிய எபித்திலியத்தில் என்னென்ன வகைப்பாடெல்லாம் இருக்குது, என்னென்ன வகைகள் இருக்குது. ஸோ எளிய எபித்திலியம் ஐந்து வகையான திசுக்கள், எபித்திலிய திசுக்கள் காணப்படும். ஒன்று தட்டை வடிவ எபித்திலிய திசு, கனசதுர வடிவ எபித்திலிய திசு, தூண் வடிவ எபித்திலிய திசு, குறு எபித்திலிய திசு, பொய் அடுக்கு எபித்திலிய திசு அப்படின்ட்டு ஐந்து வகையான எபித்திலிய திசுக்கள் பார்த்துருப்போம் எளிய எபித்திலியத்தில். சரிங்களா? ஸோ எபித்திலிய திசு ரெண்டு வகை பார்த்துருப்போம், எளிய எபித்திலியம் அண்டு மற்றும் கூட்டு எபித்திலியம் அப்படின்ட்டு ரெண்டு ரெண்டு வகை பார்த்துருப்போம். எளிய எபித்திலியத்தில் ஐந்து வகை இருக்குது. ஐந்து வகையில் ஃபஸ்ட்டு நம்ம பார்த்தது என்னென்னா தட்டை வடிவ எபித்திலியம் பார்த்துருக்கோம். சரி, தட்டை வடிவ எபித்திலியத்தின் முக்கியமான பணிகள் என்னென்ன இதெல்லாமே பார்த்துருக்கோம். சரிங்களா? ரொம்ப முக்கியமானதுங்க, இதில் நல்லா கவனிச்சுங்க. அடுத்ததாக கனசதுர வடிவ எபித்திலியம் நம்ம பார்க்க இப்போ பார்க்க பார்க்க இருப்பது என்ன அப்படின்னா கனசதுர வடிவ எபித்திலியம். ஓரடுக்கு கனசதுர வடிவ செல்களை கொண்ட கனசதுர வடிவ எபித்திலியம் ஆகும். ஸோ இதெல்லாமே எப்படி இருக்கும் அப்படின்னா ஓரடுக்கு கனசதுர வடிவ செல்களை, சரியா, ஓரடுக்கு கொண்ட கனசதுரம், சரியா, வடிவத்தில் இருக்கும் கனசதுர வடிவ எபித்திலியம் ஆகும். இவை பொதுவாக சிறுநீரக குழல்களிலும் எங்கெல்லாம் இருக்கும், சிறுநீரக குழல்களிலும் நாளங்களிலும் சிறிய சுரப்பிகளிலும் சுரப்பு சுரப்பு பகுதிகளிலும் அண்டக பரப்புகளிலும் காணப்படுகிறது. யா ஸோ இது எங்கெல்லாம் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிறுநீரக குழல் இருக்கும், சிறுநீரக நாளம் இருக்கும், சிறிய சுரப்பு பகுதி சுரப்பிகளும் சுரப்பு பகுதியில் இருக்கும், அண்ட ப அண் அண்டகம் இருக்குல்ல, அண்டகத்தில் வந்து இருந்துட்டு இருக்கும். சுரத்தலும் உறிஞ்சுதலும் இதோட முக்கிய பணிகள் ஆகும். இதோட முக்கிய பணி எல்லாமே என்ன அப்படின்னா சுரத்தல் மற்றும் உறிஞ்சுதல் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ சுரத்தலும் உறிஞ்சுதலும் ஒரு முக்கிய பணியாக இருக்குது. நெக்ஸ்ட்டு வட்டம் மற்றும் நீள்வட்ட உட்கரு உட்கருவை செல்லின் அடிப்பகுதியில் கொண்ட உயரமான ஓரடுக்கு செல்களான தூண் வடிவ எபித்திலிய செல்கள். அடுத்து நம்ம பார்க்குறது என்ன அப்படின்னா தூண் வடிவ எபித்திலிய. தூண் வடிவல் அப்படின்னா இது பாருங்கள், வட்டம் மற்றும் நீள்வட்டம், நீள்வட்டத்தில் வந்து இருந்துகிட்ருக்கோம், நீள்வட்டத்தில் வந்து இருந்துகிட்ருக்கு மாதிரி இருக்கும். இதோட அடிப்பகுதியில் உருளையே இல்லாட்டி முட்டை வடிவத்தில் என்ன பண்ணும் அப்படின்னா நியூக்ளியஸ் வந்து இருந்துகிட்ருக்கும். ஸோ இந்த மாதிரி வந்து இருந்துகிட்ருக்கு. இதோட டயக்ராம்லாம் பின்னாடி கொடுத்துருக்காங்க, இருந்தாலும் நம்ம பார்த்துக்கலாம் போவேன். வட்டம் மற்றும் நீள்வட்ட உட்கருவினை செல்லின் அடிப்பகுதியில் கொண்ட உயரமான ஓரடுக்கு செல்களான தூணுடைய எபித்திலிய செல்கள் ஆகும். இரைப்பை இரைப்பையிலிருந்து மலக்குடல் வரை உள்ள செரிமான மண்டலத்தின் மண்டல பகுதியின் அகவுறையில் இவை காணப்படுகிறது. ஒன் மார்க்கில் கேட்பாங்க, தூணுடைய எபித்திலிய செல்கள்லாம் எங்கே இருக்கும் அப்படின்னா இரைப்பையிலிருந்து மலக்குடல் வரை அப்படின்னு சொல்லுவோம். இந்த நம்ம உணவு ப செரிமான மண்டலம் இருக்கு இல்லையா, இந்த உணவு செரிமான மண்டலத்தில் இரைப்பையிலிருந்து மலக்குடல் வரைக்கும் என்ன அப்படின்னா இது வந்து என்ன அப்படின்னா அங்கே இருக்கிற அந்த பகுதியிலிருந்து காணப்படுகிறது. இவ்வுறையில் உள்ள செல்கள் உறிஞ்சும் தன்மையுடைய செல்களின் உச்சி பரப்பில் மைக்ரோவில்லை என்னும் நீட்சிகளாகவும், ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இந்த சிறுகுடல் பகுதியில் தான் இந்த மைக்ரோவில்லை வந்து இருந்திருக்கும். சரிங்களா? ஸோ சிறுகுடல் பகுதியில் அங்கே இந்த உணவுப் பொருட்களை என்ன பண்ணணும்னா இரைப்பையில் அரைச்சிட்டு அப்படி நம்ம கூழ் மாதிரி மாற்றிட்டு என்ன பண்ணால் அப்படி சிறுகுடலுக்கு அனுப்புவோம். சிறுகுடல் அனு அனுப்பிச்ச உடனே சிறுகுடல் தான் நம்மளுக்கு தேவையான அந்த எனர்ஜி எல்லாம் ஆற்றல் என்ன பண்ணால் ஸோ உறிஞ்சி எடுத்துக்கும். ஸோ அந்த மாதிரி உறிஞ்சதுக்கு எது யூஸ் பண்ணும், எது வந்து உதவுது அப்படின்னா இங்கே இருக்கக்கூடிய இந்த மைக்ரோ வில்லை அப்படின்னு சொல்லுவோம். ஸோ வில்லை வில்லை பார்த்து தான் நம்ம யூஸ் பண்ணுவோம். வில்லை பார்த்து தான் இந்த வில்லை பார்ட்டில் ரொம்ப ரொம்ப சின்னதாக இருக்கிறது எல்லாமே என்ன சொல்லணும்னா மைக்ரோ வில்லை, பெருசாக இருந்தால் மேக்ரோ வில்லை அப்படின்னு சொல்லுவோம் இல்லை. இந்த மைக்ரோ வில்லை அப்படின்ற ஒரு பார்ட்டை என்ன பண்ணோம் அப்படின்னா இந்த குடல் பகுதியில் இருக்கக்கூடிய அந்த இது எல்லாத்தையும் வந்து தேவையான உணவு ஆற்றல் எல்லாத்தையும் வந்து உறிஞ்சி எடுத்துக்க ஆரம்பிக்குது. இதை தவிர்த்து ஒரு முக்கியமான வேலை என்ன அப்படின்னா பாதுகாப்பிற்கு உயவுத்தன்மையுடைய உயவுத்தன்மையுடைய கோழை பொருளை சுரக்கும் கோப்பை வடிவ செல்களும் இரண்டு வகை மாறுபா இரண்டு வகையாக மாறுபாடு அடைந்துள்ளது. ஸோ இங்கே இந்த இடத்துல ஒன்று மைக்ரோ வில்லை பார்த்துருப்போம். மைக்ரோ வில்லை தவிர வேறு என்ன செல் இது என்ன மாறுபாடு அடைந்திருக்குன்னா கோப்பை வடிவ செல்கள், கோப்லெட் செல்ஸ் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா. இந்த கோப்லெட் செல்ஸ் என்ன பண்ணும் அப்படின்னா மியூக்கஸ் மெம்பரேன் செக்ரேட் பண்ணும். மியூக்கஸ் மெம்பரேன்னா வழவழப்பான கோழை திரவம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா. வழவழப்பான கோழை திரவம் தான் வந்து மியூக்கஸ் மெம்பரேன். என்ன சார் வழவழப்பான கோழை திரவம்னா நம்ம சாப்பிடணும் இல்லையா. சாப்பிடும்போது என்ன பண்ணணும்னா நம்ம சாப்பிட்றது எல்லாமே வந்து மேக்ஸிமம் ட்ரையாக தான், ட்ரை மாதிரி இருந்திருக்கும். நல்லா உலர்ந்ததா இல்லாட்டி வந்து சாதம் சாம்பார் ஏதோ ஒன்று சாப்பிட்ருக்கோம் சரியா. சாப்பிட்டு கொஞ்சம் நேரம் பொறுத்து என்ன பண்ணால் நம்ம சாப்பிட்டது நம்மளுக்கு ஜீரணம் ஆகலை, நம்ம சாப்பிட்டது நம்மளுக்கு வந்து சரியாக பிடிக்கல அப்படின்னா உடனே என்ன பண்ணுறோம், வாமிட் பண்ணுறோம். ஸோ வாமிட் பண்ணும்போது பார்த்தோம் அப்படின்னா அது கூட நம்ம சாப்பிட்டது மட்டும் வருதுங்களா, அது வராது சரியா. சாப்பிட்டது கூட அது என்னென்னா ஒரு வகையான அந்த மஞ்சள் கலந்த திரவம் இல்லை பச்சை பழச்ச ப பச்சை நிறத்தில் இருக்கிற நிரம்பிகள், அது இல்லாமல் என்ன பண்ணால் ரொம்ப வழவழப்பு தன்மையோடு இருக்கக்கூடிய அந்த கோழை பொருட்கள் இதெல்லாமே வர ஆரம்பிக்கும் இல்லையா. ஸோ அந்த வழவழப்பு தன்மை இருக்கிற கோழை பொருட்கள் எங்கேருந்து வருது அப்படின்னா கோப்பை வடிவ செல்கள் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா. அந்த கோப்பை வடிவ செல்கள் இருந்து என்ன பண்ணால் அந்த வ வழவழப்பான திரவம் வந்து சுரக்குது. இரண்டு வகையாக மாறுபாடு அடைந்துள்ளது. உறிஞ்சுதல் மற்றும் கோழை நொதி போன்ற பொருட்களை சுரத்தல் ஆகிய பணிகளை இவை மேற்கொள்கின்றன. ஸோ இதோட முக்கியமான வேலை என்னன்னா உறிஞ்சுதல், கோழை கோழை நொதி சரிங்களா, கோழை திரவம் வேறு நொதி வேறு போன்ற பொருட்களை சுரத்தல் பணிகளை இவை மேற்கொள்கின்றன. இந்த மாதிரியான வேலையை மட்டும்தான் என்ன பண்ணால் செய்ய ஆரம்பிக்கும். ஸோ இது எங்கெல்லாம் இருக்குது அப்படின்னா கருப்பை கருப்பை அண்டநாளங்கள் தூண் வடிவ செல்களின் உச்சி பரப்பில் குறு இழைகளை காணப்பட்டால் அச்செல்கள் குறு இழை கொண்ட எபித்திலியம் என அழைக்கப்படுகிறது. ஸோ தூண் வடிவம் முடிஞ்சு போச்சு. நெக்ஸ்ட்டு இந்த தூண் இந்த குற்றியை கொண்ட எபித்திலியம். ஸோ குற்றியை கொண்ட எபித்திலியம் எங்கே இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கருப்பையில் இருக்கும், அண்ட நாளங்களில் இருக்குது, தூண் வடிவ செல்களின் உச்சி பரப்பில் சரியா. ஸோ எப்படி இருக்கும் அப்படின்னா தூண் வடிவத்தில் இருக்குது. தூண் வடிவத்தில் என்ன பண்ணோம் அப்படின்னா அதோட உச்சி பரப்பில் நம்ம குறு இழை மாதிரி இருந்துகிட்ருக்கும்.
ஸோ இந்த மாதிரி வந்து இருந்துகிட்ருக்கும். காணப்பட்டால் அச்செல்கள் குற்றிய கொண்ட எபித்திலியம் என அழைக்கப்படுகிறது. சிறுநீர் நாளம், சிறிய சுவாச குழல்கள் ஆகிய உறுப்புகளின் அக உறையில் காணப்படும் குறு இழை எபித்திலி எபித்திலிய செல்கள் தம் குறு இழைகளை அசைந்து கோழை திரவத்தை உந்தி செல் உந்தி தள்ளுகிறது. ஸோ இதெல்லாமே எங்கே இருக்கும் அப்படின்னா இந்த பார்த்துருக்கலாம், இந்த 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 மாதிரியான இடத்துல இருக்கும். இதை தவிர்த்து சிறுநீர் நாளத்தில் இருக்குது, சிறிய சுவாச குழல்கள் அப்படின்னு சொல்லி இல்லையா. ஸோ இந்த மூக்கு மூக்கு துவாரம், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த பேரிங்ஸ் தொண்டை பகுதி, தொண்டை பகுதியிலேருந்து பார்த்திங்கன்னா நுரையீரல் குழல், நுரையீரல் குழல் தனித்தனியாக பார்த்தோம்னா சிறிய குழல்கள் அப்படின்னு சொல்லுவோம். சுவாச குழல்கள், சுவாச குழல்கள் சிறிய சின்ன சின்னதாக இருக்கும். ஸோ அதான் நுரையீரல், நுரையீரலுக்குள்ளே வந்து இந்த கிளை மாதிரி மரக்கிளை மாதிரி தனித்தனியாக பிரிஞ்சிருக்கு இல்லையா. ஸோ அந்த மாதிரி இருக்கிற எல்லாமே சிறிய சுவாச குழல்கள் அப்படின்னு சொல்லுவோம். இந்த சிறிய சுவாச குழல்கள் தான் என்ன பண்ணால் அந்த இடத்துல இந்த மாதிரியான செல்கள் வந்து இருந்துகிட்ருக்கும். ஸோ இந்த மாதிரியான இடத்துல எல்லாமே அந்த பேரிங்ஸ் தொண்டை பகுதி இந்த இடத்துல வந்து இந்த செல்ஸ் வந்து இருந்துகிட்ருக்கும். ஸோ இதோட முக்கியமான வேலை என்னென்னா நம்ம சுவாசிக்கும் போது இந்த காற்று கூட என்ன பண்ணால் துகள்கள், சிறிய துகள்கள்னு சொல்லி இல்லையா, அந்த துகள்கள் நம்ம டஸ்ட் பார்ட்டிகல்ஸ் எல்லாமே என்னென்னா உள்ளே போக ஆரம்பிக்கும். அந்த மாதிரி போகும்போது இந்த குற்ற செல்கள் இல்லாமல் இருந்துச்சு அப்படின்னா இந்த டஸ்ட் பார்ட்டிகள்லாம் டேரெக்டாக போயிட்டு நுரையீரலில் அடிப்பதில் போயிட்டு அப்படியே அப்படியே என்ன பண்ண படிய ஆரம்பிக்கும். ஸோ அது மாதிரி படிச்சு நம்மளால் வந்து சுவாசிக்கவே முடியாது சரிங்களா. ஸோ அந்த மாதிரி அதால் அதெல்லாத்தையும் தடுக்கிறதுக்காக தான் என்ன பண்ணுதுன்னா ஸோ இங்கே இருக்கிற அந்த குற்றிய செல்கள் ஏதாச்சும் இந்த டஸ்ட் பார்ட்டிகல் துகள்கள் வேறு தேவையில்லாத பொருள் ஏதாச்சும் வந்துச்சு அப்படின்னா அதை போயிட்டு அப்படியே வந்து அட்டை ஒட்டிக்கும். சரி, அதில் வந்து அதில் ஒட்டிட்டு அதை அப்படியே கொஞ்ச நேரத்தில் என்ன பண்ணால் காஃப் இருமும் போதோ இல்லை தும்மும் போதோ அந்த மாதிரி என்ன பண்ணால் ரிலீஸ் ஆகி வெளியே வர ஆரம்பிக்கும். ஸோ இதுக்கெல்லாம் இது வந்து என்ன பண்ணால் உதவுது. பாருங்க, சிறிய சுவாச குழல்கள் ஆகிய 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 உறுப்பு ஆகிய உறுப்புகளின் அகவுரை அகவுரையில் காணப்படும் இழை எபித்திலிய செல்கள் தாம் குறு இழைகளை அசைத்து கோழை திரவத்தை உந்தி தள்ளுகிறது, வெளியே தள்ளும். குறு இழை அற்ற எபித்திலியமானது, குறு இல்லாத எபித்திலியம் நம்ம என்ன சொன்னால் நான் சிலியேட்டட் எபித்திலியம். செரிப்பு பாதை, பித்தப்பை மற்றும் சில சுரப்பைகளின் சுரப்பு நாளங்கள் காணப்படுகிறது. சரியா? குரு இல்லாத செல்கள் எல்லாமே எங்கெல்லாம் இருக்கும் அப்படின்னா செரிப்பு பாதை, செரிப்பு பாதைனா செரிமான மண்டலம், செரிமான மண்டலத்தில் அதை சொல்லியிருக்கல வாய் பகுதியிலேருந்து மலத்துவாரம் வரைக்கும் இருக்கிறது எல்லாமே வந்து செரிமான மண்டலம் சொல்லுவோம். ஸோ இது வந்து இருக்கும். இதை தவிர்த்து வேறு எங்கே இருக்குன்னா பித்தப்பை அப்படின்னு சொல்லுவோம், கால் பிளாடர் பித்தப்பையில் இருக்குது. மற்றும் சில சுரப்பிகளின் சுரப்பு நாளங்கள், சுரப்பு நாளங்கள் கூட என்ன பண்ணுது இருந்துகிட்ருக்கோம். ஸோ இந்த மாதிரி தான் என்ன பண்ணால் அங்கேருந்து அந்த வழியை அந்த வேலையை வந்து செஞ்சிட்ருக்கோம் இல்லை. ஸோ இது வரைக்கும் நம்ம பார்த்தது எல்லாமே வந்து எளிய எபித்தீலியம். எளிய எபித்தீலியம் ஐந்து வகையான எபித்தீலியம் இருக்குது. தட்டை வடிவ எபித்தீலியம், கனசதுர வடிவ எபித்தீலியம், தூண் வடிவ எபித்தீலியம், குறு இழை கொண்ட எபித்தீலியம், நெக்ஸ்ட் அடுத்து பொய் அடுக்கு எபித்தீலியம் அப்படின்ட்டு இந்த வகை எல்லாமே பார்த்துருக்கோம் சரிங்களா. ஸோ குறிப்பு இதில் ரொம்ப முக்கியமானது பாருங்கள், டூ மார்க்கில் கேட்பாங்க இந்த கொஸ்டின் எல்லாம். முக்கிய எபித்தீலிய சீர்குலைவுகள் எக்ஸிமா, எக்ஸிமான்றது ஒரு வகையான நோய், எக்ஸிமா, சோரியாசிஸ், எபித்திலிய புற்றுநோய் மற்றும் கடுமையான ஆஸ்துமா. ஸோ இதிலேருந்து என்னென்ன வருது அப்படின்னா திசுக்கள் பாதிப்பால் என்னென்ன நோய்கள் ஏற்படும் அப்படின்னா எக்ஸிமா ஏற்படும், சோரியாசிஸ் ஏற்படும், எபித்திலிய புற்றுநோய் மற்றும் கடுமையான ஆஸ்துமா ஆஸ்துமா ஏற்படுது, புற்றுநோய் ஏற்படுது, சோரியாசிஸ் இருக்குது, எக்ஸிமா இருக்குது, சரியா? ஸோ இந்த எக்ஸிமா சோ எக்ஸிமான்றது வந்து ஒரு வகையான நுரையீரல் சம்மந்தமான நோய், மூச்சு விடுறதுல சம் அதில் வரக்கூடிய ஒரு சம்மந்தப்பட்ட நோய் அப்படின்னு சொல்லுவோம், சரியா? ஸோ இது இருக்குது. நெக்ஸ்ட்டு பொய் அடுக்கு எபித்திலியம். பொய் அடுக்கு எபித்திலியம் பொய் அடுக்கு எபித்திலிய செல்கள் தூண் வடிவத்திலும் சமமற்ற அளவுகளிலும் காணப்படுது. ஸோ தூண் வடிவத்தில் எப்படி வேணால் இருக்கலாம், ஒரே ஈவனாக இருக்கணும்னு சொல்ல முடியாது, இல்லையா? சமமற்ற வடிவத்தில் வந்து இருக்கும். ஆனால் பார்ப்பதற்கு பல அடுக்குகள் போன்று தோற்றமளிக்கிறது, சரிங்களா? பார்க்கறதுக்கு ஒரு ஒரே ஒரு செல் தான், ஆனால் பார்க்கறதுக்கு என்ன பண்ணோம் அப்படின்னா பல அடுக்கு செல்கள் அந்த மாதிரி வந்து இருந்துட்டு இருக்கும். இவ்வகை எபித்திலியம் ஓர் அடுக்கிலானவை, ஆனால் பார்ப்பதற்கு பல அடுக்குகள் போன்ற தோற்றமளிக்கிறது. இதற்கு காரணம் இதன் இதற்கு காரணம் இதன் செல்களில் உள்ள உட்கருக்கள் வெவ்வேறு மட்டங்களில் காணப்படுகிறது. இல்லை அந்த என்ன பண்ணணும்னா உட்கருக்கள் ம் தட்டை வடிவ எபித்திலியம். ம் ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா குருழை கொண்ட பொய் அடுக்கு எபித்திலியம் சொல்லுவோம், இல்லையா? ஸோ பார்க்குறதுக்கு ஒரு அடுக்கு தான் இருக்கும். இதுதான் பார்த்தீங்கன்னா பார்க்குறதுக்கு ஒரு அடுக்கு தான் இருக்கும், சமச்சீரற்ற முறையில் வந்து இருந்திருக்கும். ஆனால் உட்கருக்கு எங்கெல்லாம் இருக்கும் பாருங்கள், சரிங்களா? ஸோ அடிப்பகுதியில் எந்த இடத்துல வேணாலும் என்ன பண்ணால் அந்த உட்கருக்கள், இந்த ப்ளூ கலர் இருக்கு இல்லையா, இந்த ப்ளூ கலர் இருக்கிறது வந்து உட்கருக்கள், இல்லையா? இந்த மாதிரி என்ன பண்ணால் பார்ப்பதுக்கு பல அடுக்கு மாதிரி இருக்கும். ஆனால் ஒரு அடுக்கு எபித்திலிய செல் தான் வந்து நம்ம என்ன பண்ணால் சொல்லிகிட்ருப்போம். போய் ஆனாலும் பார்ப்பதற்கு பல அடுக்குகள் கொண்டு தோற்றமளிக்கிறது. இதற்கு காரணம் இதன் செல்களிலும் செல்களில் உள்ள உட்கருக்கள் வெவ்வேறு மட்டங்களில் காணப்படுகிறது. எனவே இவை பொய் அடுக்கு எபித்திலியம் என அழைக்கப்படுகிறது என அழைக்கப்படுகிறது. பாதுகாப்பு, சுரப்பு, உறிஞ்சுதல் உறிஞ்சுதல் ஆகிய இதன் பணிகளாகும். இதோட முக்கிய பணி என்ன பண்ணால் பாதுகாக்கிறது. எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா மேக்சிமம் வந்து பாதுகாப்பு இருக்கும், சுரப்பு இருக்கும், உறிஞ்சுதல் இருக்கும், இல்லையா? இதன் முக்கிய இதன் முக்கிய பணிகளாகும். இவ்வகையில் உள்ள குறுழை வடிவ எபித்திலிய செல்கள் சுவாச குழல்களிலும் சுவாச பாதையில் உரையாக காணப்படுகிறது. இதுவும் எங்கே இருக்குன்னா சுவாச குழல்களிலும் சுவாச பாதையில் சொன்னோம் இல்லையா, இந்த நுரையீரல் பகுதி நுரையீரல் பகுதியில் எல்லாமே இது வந்து இருக்கும். குறு குறுழை அற்ற வகைகள் எபிடைடிமிஸ், பெரிய சுரப்பிகள், குழல்கள் மற்றும் ஆண்களின் சிறுநீர் நாளம் போன்ற இடங்களில் உரையாக இவை காணப்படுகிறது. ஸோ அந்த குறு இருக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா சுவாச பாதையில் இருக்கும். குறு இல்லாமல் இருக்கிற செல்கள் எல்லாமே எங்கே இருக்குன்னா எபிடைட்டிமிஸ் அப்படின்னு சொல்லுவோம். எபிடைட்டிமிஸ்னால் ஆண்களோட அந்த விந்து சேகரிக்கக்கூடிய பை அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? ஸோ ஆண்களோட விந்து சேகரிக்கக்கூடிய இடமா வந்து எபிடைடிமிஸ் இருக்கும். நெக்ஸ்ட் பெரிய சுரப்பிகளின் குழல்கள். ஸோ அதை தவிர்த்து பெரிய சுரப்பிகளின் குழல்கள் இருக்கும். மற்றும் ஆண்களின் சிறுநீர் நாளம் போன்ற இடங்களில் காணப்படுகிறது. சுரப்பி இது இருக்கிற சுரப்பிலாம் அது தெரியும், நாளமுள்ள சுரப்பி, நாளமில்லா சுரப்பி அதெல்லாமே இருக்கும். அந்த மாதிரியான பெரிய பெரிய சுரப்பிகள்லாம் பார்த்தீங்கன்னா சுரப்பு செல்கள், ஸோ அந்த குழல்கள் வந்து இருந்துட்டு இருக்கும். இல்லாட்டி வந்து பார்த்தீங்கன்னா ஆண்களோட அந்த சிறுநீர் நாளம் இருக்கும். இந்த சிறுநீர் நாளத்தை என்ன பண்ணது வந்து ஒரே வந்து இருந்துட்டு இருக்கு. சில கனசதுர வடிவம் மற்றும் தூண் வடிவ எபித்தி எபித்திலிய செல்கள் சுரப்பு தொழிலை செய்வதற்கு சிறப்புற்று காணப்படுகிறது. கன வடிவ செல், தூண் வடிவ செல் என்ன பண்ணுன்னா ஸோ ஏதோ வந்து சுரக்கணும் இல்லையா? அது நொதியாக சுரக்கலாம், இல்லாட்டி வந்து ஹார்மோனை சுரக்கலாம், ஏதோ ஒன்று என்ன பண்ணது வந்து சுரந்துட்டுருக்கும். அவ்வகை செல்கள் சுரப்பு எபித்திலியம் எனப்படும். ஸோ அந்த மாதிரி செல்கள் எல்லாமே நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா சுரப்பு எபித்திலியம் செல்கள் அப்படின்னு சொல்லுவோம். எது எது எந்த ஒரு செல் வந்து ஏதாவது ஒன்று சுரந்துட்டு இருக்கும். ஒன்று நொதியை சுரக்கலாம், இல்லாட்டி வந்து ஹார்மோனை சுரக்கலாம். ஸோ அந்த மாதிரி நொதி ஹார்மோன் எல்லாம் சுரக்கிற செல்கள் நம்ம என்ன சொல்கிறோம்னா சுரப்பு எபித்திலியம், கிளாண்டுலர் எபித்திலியம் என அழைக்கப்படுகிறது. இவை தனித்த சுரப்பு செல்களை கொண்ட ஒரு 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 செல் சுரப்பிகள் எனவும் எங்கெல்லாம் இருக்குது. இந்த ஒரு செல் சுரப்பி எங்கெல்லாம் இருக்குன்னா உணவு பாதையில் இருக்கும் காணப்படும் கோப்பை வடிவ செல்கள். நம்ம எதுக்கு பார்த்துருக்கோம் இல்லையா, கோப்லெட் செல். ஸோ அந்த கோப்லெட் செல் தான் பார்த்தீங்கன்னா என்னென்னா இந்த மாதிரியான செல்கள் அப்படின்னு சொல்கிறோம். கூட்டமாக செல்களை கொண்ட பல பல செல் சுரப்பிகள், கூட்டமாக இருக்கக்கூடிய பல செல் சுரப்பிகள் அப்படின்னு என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உமிழ்நீர் சுரப்பின்னு சொல்கிறாங்க இல்லையா? ஸோ கூட்டமாக இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா உமிழ்நீர் சுரப்பி. ஒரே ஒரு செல் சுரந்துச்சுன்னா அது வந்து கோப்லெட் கோழை சுரப்பி, கோப்லெட் சுரப்பி. கோப்லெட் செல்கள் என்ன பண்ணும் அப்படின்னா கோப்லெட் செல்கள் கோழை திரவத்தை வந்து சுரக்க ஆரம்பிக்கும். கூட்டு செல்கள் எல்லாமே என்ன பண்ணால் உமிழ்நீர் வந்து சுரக்க ஆரம்பிக்கும். உமிழ்நீர் நம்மளுக்கு தெரியும் இல்லையா, இந்த தாடைகள் இருக்கும் சரியா, மேலெண்ண தாடை, கீழெண்ண தாடை, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா sub mandibular gland, sub lingual gland, parotin சுரப்பி, பேரடைன் சுரப்பின்னு சொல்லுவோம் இல்லையா? ஸோ பேரடைன் சுரப்பி, மேலெண்ண சுரப்பி, கீழெண்ண சுரப்பி அப்படின்னு இருக்கும். ஸோ இந்த மாதிரி உமிழ்நீர் சுரப்பிகள் என்ன பண்ணும் அப்படின்னா இங்கே வந்து உமிழ்நீர் வந்து சுரக்க ஆரம்பிக்கும் வகைப்படுத்தப்பட்டுள்ளது. தங்களது சுரப்புகளை வெளியேற்றும் பண்பின் அடிப்படையில் சுரப்பிகள் நாளமுள்ள மற்றும் நாளமில்லா சுரப்பிகள் என இரு வகைகளாக அழைக்கப்படுகிறது. அதான் சொன்னேன் இல்லையா, சொன்ன சுரப்பிகளில் ரெண்டு இருக்கும். ஒன்று வந்து நாளமுள்ள சுரப்பிகள், இன்னொன்று வந்து நாளமில்லா சுரப்பிகள் அப்படின்ட்டு ரெண்டு வகையாக பிரிக்கப்படுகிறது. கோழை, உமிழ்நீர், காதின் மெழுகு சுரப்பு, எண்ணெய் சுரப்பு, பால், செரிப்பு நொதிகள் மற்றும் இதர நொதிய பொருட்கள் நாளமுள்ள சுரப்பிகள் மூலம் சுரக்கப்படுகிறது. நாளமுள்ள சுரப்பிகள் என்னென்ன சுரக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோழை திரவத்தை சுரக்கும், உமிழ்நீரை சுரக்கும், காதில் இருக்கிற இந்த மெழுகு சரியா, காதில் இருக்க மெழுகு சுரக்கும், ஆயில் எண்ணெய் பதி சுரக்கும், பால் சுரக்கும், சிரிப்பு நொதிகளை வந்து சுரக்க ஆரம்பிக்கும் மற்றும் இதர பொருட்களையும் நாளமுள்ள சுரப்பிகள் வந்து சுரக்க ஆரம்பிக்கும். அப்போ நாளமில்லா சுரப்பிகள் என்ன சுரக்கும் அப்படின்னா நாளமில்லா சுரப்பிகள் எல்லாமே என்ன பண்ணுதுன்னா ஹார்மோன்ஸ் வந்து சுரக்க ஆரம்பிக்குது.
இவை குழல்கள் மற்றும் குழாய்கள் மூலம் வெளியேற்றப்படுகிறது வருது. இதற்கு மாறாக நாளமில்லா சுரப்பிகள் குழல்களை கொண்டிருப்பதில்லை. ஸோ அந்த நாளமில்லா சுரப்பிகள் அப்படின்னா இந்த டியூப்லைக் ஸ்ட்ரக்சர் குழல்கள் எல்லாம் இருக்கும். இவை ஹார்மோன்கள் என என அழைக்கப்படும். தங்களது சுரப்புகளை அச்சுரப்பின் நனைத்து கொண்டிருக்கும் திரவத்தில் நேரடியாக செல் சுரக்கிறது. இதெல்லாமே என்ன பண்ணோம் அப்படின்னா ஹார்மோன் சுரக்கும். நல்லா தெரிஞ்சுங்க. நாளமுள்ள சுரப்பிகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா கோழை பொருள் ப்ளஸ் வந்து பால், காதோட மெழுகு, இந்த மாதிரி இருக்கிற எல்லாத்தையும் சுரக்க ஆரம்பிக்கும். நாளமில்லா சுரப்பிகள் எல்லாமே என்ன பண்ணுன்னா ஹார்மோனை சுரக்கிறது. அவை ஹார்மோன்கள் என அழைக்கப்படும். தங்களது சுரப்புகளை அச்சுரப்பில் நனைத்து கொண்டிருக்கும் திரவத்தினுள் நேரடியாக சுரக்கிறது. நாளமுள்ள சுரப்பிகள் ஒரு செல் மற்றும் பல செல் சுரப்பிகள் என வகைப்படுத்தப்பட்டுள்ளது. நாளமுள்ள சுரப்பிகள் நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா ஒரு செல் மற்றும் பல செல் அப்படின்னு சொல்கிறோம். ரெண்டு வகை செல்கள் வந்து இருந்துட்டு இருக்கும். யா நாளமுள்ள சுரப்பிகள் ஒரு செல் மற்றும் பல செல் சுரப்பிகள் என வகைப்படுத்தப்பட்டுள்ளது. இவற்றில் பல செல் சுரப்பிகள் அவற்றின் அமைப்பின் அடிப்படையில் எளிய சுரப்பிகள் மற்றும் கூட்டு சுரப்பிகள் என வகைப்படுத்தப்பட்டுள்ளது. யா இதில் பல செல் சுரப்பிகள் எந்த இடத்துல இருக்கோ எந்த இடத்துல இருக்கோ அந்த இடத்துல என்ன பண்ணாங்கன்னா நல்லா தெரிஞ்சுங்க, சரிங்களா? சுரப்பி செல்கள் ரெண்டு வகையாக பிரிக்கிறோம். ஒன்று வந்து பார்த்திங்கன்னா நாளமுள்ள சுரப்பிகள், நாளமில்லா சுரப்பிகள், சரிங்களா? நாளமுள்ள சுரப்பிகள் எல்லாமே என்ன பண்ணால் கோழை கோழை திரவம், நொதி, பால், காதோட மெழுகு, இந்த மாதிரி கூடிய இதெல்லாமே பார்த்திங்கன்னா நாளமுள்ள சுரப்பிகளும் சுரக்க ஆரம்பிக்கும். நாளமில்லா சுரப்பிகள் எல்லாம் பார்த்திங்கன்னா ஹார்மோன்ஸை மட்டும்தான் சுரக்கும், இல்லை? ஸோ நாளமுள்ள சுரப்பிகளில் ரெண்டு வகை இருக்கும். ஒரு செல் சுரப்பிகள், பல செல் சுரப்பிகள், இல்லை? ஸோ ஒரு செல் சுரப்பிகள் எல்லாமே பார்த்திங்கன்னா இந்த மாதிரியான வேலையை வந்து பார்த்துருக்கோம், சரிங்களா? பாருங்கள், இவற்றில் பல செல் சுரப்பி அவற்றின் ஒரு செல் மற்றும் பல செல் சுரப்பிகள் நிர்வகிக்கப்படுகிறது. இவற்றில் பல செல் சுரப்பிகள் அவற்றின் அம அமைப்பின் அடிப்படையில் எளிய சுரப்பிகள், கூட்டு சுரப்பிகள், இல்லையா? ஸோ பல செல் சுரப்பிகள் ரெண்டாக பிரிக்கிறோம். எளிய சுரப்பிகள் மற்றும் கூட்டு சுரப்பிகள் என இரு வகைப்படுத்தப்பட்டுள்ளது. அவை சுர அவை சுரப்பு அலகுகளின் அட அடிப்படையில் குழல் வடிவ மற்றும் குழற்பை வடிவ சுரப்பிகள், இல்லையா? குழல் வடிவ சுரப்பிகள் மற்றும் குழற்பை வடிவ சுரப்பிகள் என வகைப்படுத்தப்பட்டுள்ளது. சுரக்கும் வழிமுறையின் அடிப்படையில் நாளமுள்ள சுரப்பிகள் மீரோக்ரைன் மற்றும் ஆலோக்ரைன் மற்றும் அப்போக்ரைன் அப்போக்ரைன் என சுரப்பிகள் வகைப்படுத்தப்பட்டுள்ளது, சரிங்களா? ஸோ மேலே உங்களுக்கு வந்து அந்த இது கொடுத்துருப்பாங்க சார்ட். ஸோ அந்த சார்ட்டை நீங்கள் பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு கிளியராக தெரிஞ்சுவிடும். ஆ ஓகே, சரிங்களா? சுரப்பு எபித்திலியம் சுரப்பு எபித்திலியம் ரெண்டு வகை ரெண்டாக பிரிக்கிறோம். நாளமில்லா சுரப்பிகள், நாளமுள்ள சுரப்பிகள் ரெண்டு இருக்குது. ஸோ இப்போது நாளமுள்ள சுரப்பிகள் நாளமுள்ள சுரப்பிகளில் ரெண்டு பகுதி இருக்குது. நாளமில்லா சுரப்பிகள் நம்ம ஏற்கனவே பார்த்துருப்போம் என்னென்ன சுரக்கம் அப்படின்ட்டு, சரியா? ஸோ நாளமுள்ள சுரப்பிகள், ஒரு செல் சுரப்பிகள், பல செல் சுரப்பிகள் அப்படின்ட்டு பார்க்குறோம். ஸோ பல செல் சுரப்பிகளை மூணு பகுதியாக மூணு பகுதியாக பிரிக்கிறோம். அமைப்பின் அடிப்படையில், சுரப்பு அலகுகளின் அடிப்படையில், சுரக்கும் வழிமுறையின் அடிப்படையில். நாளம் நான் பல செல் சுரப்பிகளில் எந்த இடத்துல இருக்கோ அதை பொறுத்து வகைப்படுத்துகிறோம். என்ன சுரக்குதோ அதை பொறுத்து வகைப்படுத்துகிறோம். சுரக்கும் வழிமுறையின் அடிப்படையில் அப்படின்ட்டு பிரிக்கிறோம். ஸோ அமைப்பின் அடிப்படையில் எளிய சுரப்பிகள், கூட்டு சுரப்பிகள். எந்த இடத்துல இருக்கோ அதை பொறுத்து என்ன பண்ணால் எளிய சுரப்பி, கூட்டு சுரப்பி. சுரப்பு அலகுகள் அடிப்படையில் குழல் வடிவ சுரப்பிகள், பை வடிவ சுரப்பிகள், குழல்பை வடிவ குழல்பை வடிவ சுரப்பிகள். ஸோ சுரக்கும் வழிமுறை அடிப்படையில் மீரோக்ரைன், ஆலோக்ரைன், அப்போக்ரைன். ஸோ இதெல்லாமே பார்த்திங்கன்னா இந்த மாதிரி என்ன பண்ணுங்க, இந்த இதெல்லாமே சுரப்பிகள், நாள நாளமுள்ள சுரப்பிகள் என்ன பண்ணாது வந்து சுரந்துட்டுருக்கோம். சரிங்களா? சரி, மீதி வந்து அடுத்த கிளாஸ் போகலாம். Thank you.